இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராஹி தேவி பற்றிய நிறைய வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்ப இந்த பதிவுல பாத்தீங்கன்னா செல்வத்தை ஈர்ப்பதற்கு, அதாவது பணம், பணம் தான் மனிதனுடைய முக்கியமான தேவையாக இருக்கு. பணம் இருந்துச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா மற்ற எல்லா விஷயங்களுமே தானாகவே நடந்துரும். உறவுகளாகட்டும், ஒற்றுமையாகட்டும், நிம்மதியாகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு பணத்தை சார்ந்தே இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த பணத்தை ஆன்மீகத்தின் வழியில நம்மளால பெற முடியும். ஆன்மீக வழிபாட்டின் மூலமா தான் நமக்கு வரக்கூடிய பணத்தையுமே பாத்தீங்கன்னா தக்க வைக்க முடியும். இல்லைன்னா ஏதாவது வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப நான் சொல்ற இந்த ஒரே ஒரு வரிய உங்களுடைய வலது கை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில வைத்துட்டு கிழக்கு பார்த்து சொல்லணும். யார்கிட்டையும் இதை நான் சொல்ல போறேன், இத்தனை மணிக்கு சொல்ல போறேன், இத்தனை முறை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சில விஷயங்கள்லாம் நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, சொல்லாம செஞ்சா தான் பலிக்கும். நிறைய பேர் அதை ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னா நடக்காது, நான் கரெக்டா அதை செஞ்சுட்டு அப்புறம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அத மாதிரிதான் இந்த ஆன்மீகத்திலையும் சில விஷயங்களை வந்து சொல்லாம செய்யணும். வீட்டுல இருக்கவங்கள்ட்டே கூட நீங்க சொல்லாம செய்யறது ரொம்ப விசேஷம். செல்வத்தின் அதிபதி மகாலட்சுமி தேவி. அத மாதிரி பாத்தீங்கன்னா இந்த உலகத்தையே ஆள்ற சக்தி இருக்கக்கூடிய தெய்வம் விஷ்ணு பகவான். இந்த விஷ்ணு பகவான் திருமாலின் அம்சமாதான் வாராகி தேவியும் இருக்காங்க. அப்ப வாராகி தேவி வந்து மகாலட்சுமி தாயாரோட அம்சமும் பொருந்தி விஷ்ணு பகவானோட அம்சமும் பொருந்தி ரெண்டுமே ஒரு சேர இருக்கும் போது நீங்க வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாமல் இந்த எளிய ஒரே ஒரு வரி தான். அந்த வரியை நான் சொல்லவும் செய்யறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றது புரியல அப்படின்னா பார்த்து கூட சொல்லுங்க, தவறே கிடையாது. வீட்டுல குழந்தைகளுக்கு கூட சொல்லிக் கொடுங்க. சாயங்காலம் தீபம் ஏற்றி வைத்துட்டு தீபத்தின் முன் அமர்ந்து தீபத்தை பார்த்தவாறு உங்களுடைய இடது கைய மடியில வச்சுக்கிட்டு வலது கையை மட்டும் எடுத்து உச்சன் தலையில வைத்துட்டு செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மியையும் உலகத்தை ஆளும் சக்தி கொண்ட விஷ்ணு பகவானையும் காக்கும் தெய்வமாக விளங்கும் வாராகியை நினைச்சுக்கிட்டு ஓம் கம் ஸ்ரீம் சர்வா சித்தி பிரத்தை ஸ்ரீம் கம் நமக அப்படின்னு சொல்லி ஒன்பது முறை சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிருங்க. தண்ணியை வந்து பூஜை அறையில வச்சுக்கோங்க. ஒன்பது முறை சொல்லும் போது பூஜை அறையில தண்ணி இருக்கட்டும். முடிச்ச உடனே தண்ணி குடிச்சுக்கோங்க. உடனே எழுந்து அந்த இடத்த விட்டு எழுந்து போக வேண்டாம். கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இதை மாதிரி போய் உட்காந்து கிழக்கு பார்க்க உங்களுடைய வலது உள்ளங்கையை தலையில வச்சுக்கிட்டு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புல இருக்கிற அத்தனை சக்கரங்களும் ஆற்றல் பெற்று முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல வலிமை, நல்ல ஒரு ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருளும் திருமாலின் பரிபூரணமான அருளும் திருமாலின் அம்சமாக விளங்கும் வாராகியின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நிச்சயமாக நல்லதே நடக்கும். பண தேவை அதிகமா இருக்கிறவங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கிடைத்த இடத்துல அமர்ந்து இதை சொல்லுங்க. உங்களுடைய பண தேவை நிச்சயமாக வாராகி தேவி அருளால பூர்த்தியாகும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே.